வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்று நவம்பர் முப்பது, நவம்பருடைய கடைசி திகதி கனடாவிலே விடிந்திருக்கிறது. காலையிலேயே எப்படி கொட்டி தீர்த்திருக்கிறது என்று பாருங்கள். இலங்கையிலே கனமழை போல இங்கு இருபத்தி ஒன்பது நள்ளிரவு முதல் இன்றைய நாள் வரை அதிகாலை வரை அதிகளவான பனிப்பொழிவை பெற்றிருக்கிறது. இங்கே வீட்டுக்கு முன்னால் மும்முரமாக கார்களை கொண்டு செல்வதற்கும் நடந்து செல்வதற்கும் இலகுவாக அந்த இயந்திரத்தை கொண்டு பனியை அகற்றி கொண்டிருக்கிறார்கள், பனிப்பொழிவை. இங்கே ஒரு மாது, அந்த வீட்டினுடைய குடிமனையாள பெண்மணி இந்தளவு கடும் குளிருக்கு மத்தியிலேயும் அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி பனியை அகற்றி கொண்டிருக்கிறார், வீட்டுக்கு முன்னால் இருக்கிற பனியை. இதுதான் இவர்களுடைய அன்றாட கடமைகள். அன்றைய காலங்களில் பெண்கள் காலையில் எழும்பி முத்தத்தை கூட்டி, இப்பவும் இல்லை, இப்போ சில இடங்களில் இருக்குது, முத்தத்தை கூட்டி சாணியால் மெழுகி கோலம் போடுறது போல் இந்த பெண்கள் இந்த நாட்டில் வந்து விடியெழும்பி இப்படி ஆண்களுக்கு நிகராக வேலை செய்ய வேணும். வேலைக்கு போக முன்னம், கஷ்டப்பட்டு உழைக்க போக முன்னம் இப்படி பணிகளை அகற்றி விட்டுத்தான், இந்த குளிருக்க நின்று பணிகளை அகற்றி விட்டு தான் பிறகு போக வேண்டி வரும். ஆகவே மிகவும் கடினமானதொரு வாழ்க்கை இந்த விண்டர் காலப்பகுதியில். எங்கள் அவருடைய கணவனும் வந்து மற்றைய பணிகளை அகற்றி கொண்டிருக்கின்றார். இது மற்ற நாடுகளிலிருந்து பார்க்குற ஆட்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இங்கே இருக்கிற ஆட்களுக்கு இதுதான் அன்றாடமான வேலையாக இருக்கும். மிக அதிகளவான பனி பொ பொழிவு முதலே கூறியது போல ஆர்டிக் சுழல் என்ற ஆர்டிக் வட துருவ பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த சுழலினூடாக அதிக பனிப்பொழிவை இந்த வார நாட்களிலே பெறும் என்று முன்னரே எச்சரித்திருந்தார்கள் கனடாவிலே வானியல் வல்லுநர்கள், நிபுணர்கள். அதுக்கேற்ற மாதிரி பொழிந்திருக்கிறது. இலங்கையிலேயும் அது அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு புயலினூடாக அதிகளவு மழையை கொண்டு வந்து கொட்டி இயற்கை பேரழிவை நிகழ்த்தி சென்றிருக்கிறது. பல பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரார்த்திப்போம். இங்கால் அடுத்த வீட்டுக்காரரும் தொடங்கிவிட்டார் அந்த இயந்திரத்தை கொண்டு. பெரும்பாலும் எல்லோருமே வைத்திருப்பார்கள். கையால் வலிப்பதை விட அதிகளவு பனிப்பொழிவென்றால் இயந்திரத்தினூடாக வலித்து தள்ளுவார்கள். அதிகாலையில் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், அதுக்கு முன்னமே எழும்பி இதை செய்கிறதே பெரிய ஒரு வேலையாக இருக்கும். இதுக்கு சில பேர் வாடை கமர்த்தியும் சினோ ரினோ ரிமூவல் என்று சொல்லியும் கன பேர் போய் செய்வினம். இங்கே அவர் என்ன ஒரு இயந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வாரார் உள்ளுக்குள்ளே இருந்து. மிகவும் கூடிய பனிப்பொழிவை நவம்பர் ஒன்பது பத்தாம் தேதிக்கு பிறகு நவம்பர் முப்பது பெற்றிருக்கிறது. பாருங்கள் வீதியோர காட்சிகள் எப்படி இருக்கின்றன என்று. இப்பொழுதும் பனி மெல்லமாக பெய்து கொண்டிருக்கின்றது. மரங்களை பார்க்க அழகாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த மரங்களிலே வந்து பஸ்ஸிலேயும் வந்து பிரயாணிகள் போய் கொண்டிருக்கிற மரங்களில் பனிகள் படிந்து மிக அழகாக காட்சி தருகின்றது. நீ கிறிஸ்மஸ் காலம் டிசம்பர் தொடங்குகிறது, இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் ஆபத்தாகவும் இருக்கும். நானும் சினோ சப்பாத்து போடவில்லை, கொஞ்சம் சிரமமாகத்தான் நடந்து வீடியோ எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். இயற்கையை ரசித்து மகிழ்ந்திருப்போம்.